அனைவருக்கும் வணக்கம். வேலை வாங்கி தருவதாக அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் பறித்த வழக்கில் சிறை சென்று மீண்டிருக்கிற செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவு என்ன, செந்தில் பாலாஜியுடைய வழக்கு என்னவா போக போகுது அப்படிங்கிறது குறித்தும், தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய பிரளயங்கள் அப்பப்போ நடைபெறும். அப்படி ஒரு பிரளயமாக பாஜகவோட கூட்டிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் விலகியிருக்காங்க. பன்னீர்செல்வத்துடைய இந்த விலகல் யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம் அப்படிங்கிறது குறித்தும், அதே போல ஒரு காவல் நிலைய படுகொலை நடந்து அதனுடைய ஈரம் காய்வதற்குள்ள திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே இன்னொரு காவல் நிலைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதனுடைய பின்னணி குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
முன்னாள் அமைச்சர் என்று ஊடகத்தாலும், அமைச்சர் என்று திமுகவினராலும், அஞ்சு கட்சி அமாவாசை என்று கரூர் மக்களாலும் போற்றப்படுகிற மாண்புமிகு மரியாதைக்குரிய என்று நாம் பேசிய செந்தில் பாலாஜி அவருடைய வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய தன்மை எல்லாருக்குமே தெரியும். பல முறை நம்ம டீட்டெயிலாக பேசிக்கிறோம். 2011 2015 வரைக்கும் தமிழ்நாடுடைய போக்குவரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தார். அப்படி அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துடைய ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இவர், இவருடைய தம்பி அசோக்குமார், அதே போல இவருடைய உதவியாளர், நேர்முக உதவியாளர் சண்முகம், இந்த 3 பேரும் சேர்ந்து பல பேர்கிட்ட பல லட்சக்கணக்கான பணத்தை வாங்கினா, குறிப்பா சேலத்தை சார்ந்த தர்மராஜ் ஒரு வழக்கு போடுறாரு. அதே போல தேவசகாயம் என்பவர்கிட்ட 2,60,000 ரூபாய் சென்னை போக்குவரத்து கழகத்துடைய நடத்துனர் வேலைக்கு வாங்கியதாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி மேல தேவசகாயம், இந்த நடராஜ், இது மாதிரி எத்தனை பேர் தெரியுமில்ல? 900 பேர். 900 பேர் நடத்துனர், ஓட்டுநர், பொறியாளர், உதவியாளர்னு சொல்லி பல வேலைகளுக்கு பதிவு கொடுத்துருக்காங்க. இதில் 1,72,00,000 ரூபா செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் மூலியமா வந்தது ஆவணப்படுத்தப்பட்டு உறுதி செய்யப்படுது. அதன் அடிப்படையில் தான் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து வழக்கு நிலுவையில் நடந்து கொண்டே இருக்கிறது. திமுக ஆட்சி வருது. சார் தான் ஜம்ப் பண்ணுறதுல பெரிய கில்லாடி ஆச்சுல, மங்கி ஜம்பு எல்லாம் ஜம்ப் பண்ணுவாப்புல. அதிமுகலேருந்து அமமுக போய் அமமுகலேருந்து திமுக வந்து அமைச்சராயிடுறாரு. அமைச்சரான 2022 ஆண்டு உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து பண்ணுது. ரத்து பண்ண உடனே இந்த வழக்கை எடுத்து நடத்தணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு சேலத்தை சேர்ந்த நடராஜ் மேல்முறையீடு செய்கிறாரு. அந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தை எடுத்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் அமலாக்கத்துறை வாண்டடா வந்து வண்டியில் ஏறி நாங்கள் நடத்திட்டுமா, பஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஏறுறாங்க. அமலாக்கத்துறை வந்த பிறகு வருமான வரித்துறை ரெய்டுக்கு வருது. வருமானத்துறை ரெய்டு முடிஞ்சுன்னா அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வராங்க. ரெய்டுக்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்டு ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் நடத்தப்படுறாங்க. உடனடியாக அமலாக்கத்துறை உச்சத்துக்கு போய் கைது பண்ணி சிறையில் போடுறது. கிட்டத்தட்ட 400 நாட்களுக்கு மேலாக பிணையே கொடுக்க மறுக்கிறது. வழக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வழக்கில் தான் மீண்டும் சேலத்தை சார்ந்த தர்மராஜ் மேல்முறையீடு பண்ணி கொண்டே இருந்தார் இல்லையா, அதில் தான் உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அரசியல் செல்வாக்கு நிறைந்த நபர் தான் செந்தில் பாலாஜி, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதுக்காக ஒரு வழக்கை எவ்வளவு நாளைக்கு நீங்கள் இழுத்துட்டு போவீங்க? இந்த வழக்கில் 2000க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2000 நபர்கள் இருக்காங்க. இந்த 2000 நபர்களையும் விசாரிச்சு முடிச்சா செந்தில் பாலாஜி வாழ்நாளில் இந்த வழக்கு முடியாது. அப்ப செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காகத்தான் 2000 பேரை குற்றவாளின்னு சேர்த்திருக்கீங்களா அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. ஏன் 2000 பேரை சேர்த்திருக்காங்க அப்படின்னா, யார் இந்த 2000 பேர்னா, செந்தில் பாலாஜிக்கு பணம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களும் குற்றவாளியா. பணம் வாங்கின செந்தில் பாலாஜியும் குற்றவாளியா. லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். அந்த அடிப்படையில் கொடுத்தவங்க புரோக்கர், இடைநிலை தரகர் அத்தனை பேரையும் குற்றவாளி பட்டியலில் சேர்த்ததுனால இப்போ ஒவ்வொருத்தரையா விசாரிக்கணும். ஒவ்வொரு ஹியரிங் போவோம். இந்த மாதம் ஒருத்தரை விசாரிக்கிறாங்க, ஒரு ஹியரிங் போட்டால் அடுத்த மாதம், வருஷத்துக்கு 12 பேர் தான் விசாரிக்க முடியும். வருஷத்துக்கு 12 பேர்னா இருக்கக்கூடிய 900 பேரையும் விசாரிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? செந்தில் பாலாஜி இல்லையா, செந்தில் பாலாஜி மகனுக்கு மகன் நடந்தால் கூட இந்த வழக்கு முடியாது, நிலுவையில் போயிட்டே இருக்கும், விசாரணை தாமதமாயிரும், சாதாரண நடக்காது. அப்போ இவங்கெல்லாம் உண்மையிலே குற்றவாளி தானா, பணம் கொடுத்து ஏமாந்தவங்க அப்படிங்கும்போது ஒரு பாட்டி தன்னுடைய பேத்திக்கு வேலை வேணும்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்கு தன்னுடைய தோடு, தொங்கட்டாம், பாம்படம் இதெல்லாத்தையும் விற்று கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இவங்க எப்படி குற்றவாளி ஆவாங்க? இவங்க ஏமாளி, இவங்க பாதிக்கப்பட்டவங்க. நீங்கள் ஒரு வழக்கில் எனக்கு இது நடக்கணும், ரேஷன் கார்டு சீக்கிரம் கிடைக்கணும், ஆதார் கார்டு சீக்கிரம் கிடைக்கணுங்கிற போலியான சான்றிதழ்களை கொடுத்து, இல்லை வேலை வேணுங்கிறதுக்காக போலி சான்றிதழ் கொடுத்து வேலை வாங்கினா அவங்க குற்றவாளின்னு சொல்லலாம். இதில் எல்லாமே வந்து குவாலிஃபைடாக இருக்காங்க, எல்லாமே ஃபிட், வந்து அன்ஃபிட் கிடையாது, எல்லாருமே வந்து அந்த வேலைக்கு தகுதியானவர்கள். ஆனாலும் செந்தில் பாலாஜிக்கு பணம் கிடைச்சா கொடுத்துருங்கிற நம்பிக்கை அடிப்படையில் கொடுத்துருக்காங்க, ஏமாந்து போயிருக்காங்க. அவர்களை ஏமாளிகளாகவும் பாதிக்கப்படலாகவும் பார்க்கணும் ஒழிய அவங்களை நீங்கள் குற்றவாளியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கெடு விதிச்சிருக்காங்க. மிக விரைவாக இதுல உண்மையிலே இன்ஃபுளுன்ஸான நபர்கள் யார் யார், யார் யார் இடைத்தரகர், யார் யார் வந்து இதில் வந்து அதிகார பலமிக்கிறவர்கள் என்பதை பட்டியல் போட்டு நீங்க ஒரு மாசத்துக்குள்ள எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி வழக்கு மீண்டும் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பரபரப்பு பிரேக்கிங் ஆரம்பித்திருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு. 8 மாசம் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு தேர்தலில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முதன்முறையாக 10 மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தை பல கட்சிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிவிட்டாலே ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவது, ஒரு கூட்டணியிலிருந்து இன்னொரு கூட்டணிக்கு தாவுவது, இவர்கிட்ட போனால் 2 சீட் கிடைக்குமா, அவர்கிட்ட போனால் 2 சீட் கிடைக்குமா, 2 சீட்டு கிடைக்கும், அவன்கிட்ட வேணா 3 கிடைக்கும். அப்போ இவனை ஒரு திட்டு திட்டுவான், திட்டி பார்ப்போம், அந்த பக்கம் ரியாக்ஷன் தான் பார்ப்போம்னு சொல்லி போவாங்க. அப்புறம் வாக்கிங் போகும்போது சந்திக்கிறது, இப்படி பல பல சந்திப்புகள் நடைபெறும், பல ஸ்வீட் பாக்ஸ்கள் கைமாறும், அப்படி அது யதார்த்தமான சந்திப்புகள் என்று பேசப்படும். இந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கு காலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் வந்துட்டு இருக்காங்க. வாக்கிங் போகும்போது எதர்ச்சியான சந்திப்பு, ரெண்டு பேரும் பேசிக்கொண்டாங்க. முதலமைச்சருடைய உடல்நலத்தை இவர் விசாரிச்சாருன்றாங்க. முத முறையா ஐயா ஓபிஎஸ் வாக்கிங் போறாரா? முத முறையா ஐயா ஸ்டாலின் வாக்கிங் போறாரா? நான் சென்னை வந்தாலே அந்த இடத்தான் வாக்கிங் போகணும்னு ஐயா ஓபிஎஸ் சொல்றாங்க. ஆனால் சென்னையில் அவர் கிட்டத்தட்ட 30 40 30 வருஷமா இருக்காரு, வந்து வந்து போயிட்டு இருக்காரு தேனிக்கு சென்னைக்கும். அப்போல்லாம் அவர் வாக்கிங் போகலையா? இல்லை வேற ரூட்டில் போகும்போது ஸ்டாலின் ஐயா அப்படி வந்தாருன்னா முதுகை திருப்பி இப்படி போயிடுவாரா? இல்லை இல்லை. ஆனால் இன்னைக்கு மட்டும் அவர் சந்திக்கிறாரு. ஏன் சந்திக்கிறாருன்னா, இன்னைக்கு மாலையில் மதியம் வந்து ஐயா தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்க இருந்தார். இந்த நிலைப்பாட்டில் என்ன அறிவிச்சுக்காருன்னா, அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தோவு மீக்குவுடைய தலைவராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிரந்தர பொதுச் செயலராக அவர் இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்க முடியாது, அதை ஒத்துக்க முடியாது, அது நான் தான் பொதுச் செயலர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால இப்போ தொண்டர்கள் உரிமை தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தோவு மீக்கு உடைய தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க. அந்த தோவு மீக்கு யார் கூட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்கிறதும், தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இந்த தோவு மீக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இன்னைக்கு மத்தியானம் சொல்ல வந்த செய்தி. அதை மரியாதைக்குரிய ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு ஐயா தோவு மீக்கூட தலைவர் இருக்காங்க, ஐயா பக்கத்துல நின்று பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு ஒரு குரூப்பும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேணாம்னு ஒரு குரூப்பும் அப்படின்னு கலந்து பேசணும். அப்படி பேசல, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேண்டாம், பிஜேபி கூட வேண்டாம், மோடி வரும்போது நம்மளை பார்க்கல, எடப்பாடிக்காக நம்மளை கழட்டி விட்டுட்டாரு, நம்மளை மதிக்கலை, நம்ம அவருக்காக எல்லாமோ பண்ணி கொடுத்தோம், எதையுமே செய்யலை, அவர் வேணாம் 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 வேணான்னு பல பேர் சொன்னதுனால இந்த தோவு மீக்கு இப்போதைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, பாஜக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிறத பண்ருட்டியார் அறிவிக்க, அதை தோவு மீக்குடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆமோதித்து, ஆமாம் இப்போதைக்கு நாங்கள் இந்த கூட்டணியில் இல்லை, எந்த கூட்டணிக்கு போவோங்கிறதை இப்போ சொல்ல மாட்டோம், பிம்பிலிக்கு பிலாக்கி அப்படின்ட்டு போயிட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி போன போதும் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விலகலை. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இறுக்கமாக இருந்து கொண்டு, கெட்டியாக இருந்து கொண்டு அவர் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சார். தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு நிலைமை சரியில்லாமல் போகும்போதெல்லாம் தன்னுடைய விசுவாசியாக, யாரை பார்ப்பாங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தை பார்ப்பாங்க. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பெரிய நிர்வாக திறன், பெரிய அரசியல் அறிவு, ஆற்றல் இதெல்லாம் இருக்கா அப்படின்லாம் தாண்டி ஜெயலலிதா அவர்களுடைய விசுவாசியாக, லாயல் ஆர்மின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி விசுவாசியாக இருந்தார், மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்படிதான் 2003 காலகட்டத்திலையும், திருப்பி 2015லையும், திருப்பி 2017 உடம்பு சரியில்லாமல் 2016 இறுதியில் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போதும் தொடர்ச்சியாக 3 முறை ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக ஜெயலலிதா கை காட்டினாங்க, ஜெயலலிதா கை காட்டி வச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்ததே தலைகீழ் மாற்றம். தலைகீழ மாறி அவர் மோடியா லேடியா என்று கேட்ட அந்த கட்சியினோடு இவங்க இல்லைன்னா கூட நான் போய் நிற்பேன்னு சொல்லி போய் உறுதியாக கெட்டியாக போய் நின்னாரு ஓ பன்னீர்செல்வம். நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த பாஜக கூட்டணியில் போட்டி போட்டார். இப்போ பாஜக மீண்டும் அதிமுக இணைஞ்சிருச்சு. அது இணைவதற்கு என்ன டிமாண்ட் வைக்கப்பட்டுச்சுன்னு தெரியாது. மிக முக்கியமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ டிடிவி தினகரனையோ இந்த கூட்டணிக்குள்ள இருப்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பாததை மோடி அவர்களும் விரும்பல, அமித்ஷா அவர்களும் விரும்பல. அப்படிங்கிறத இப்போதைக்கு ராஜேந்திர சோழனுடைய 1000 ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரம் கெட்டவிட்ட அந்த விழாவிற்கு மோடி வந்திருந்தாரு. டிடிவி தினகரனையும் பார்க்கல, ஓ பன்னீர்செல்வத்தையும் பார்க்கல. பார்க்கலங்கிறத தாண்டி பார்க்க அனுமதி இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதை எடப்பாடி விரும்பாததை மோடி விரும்பலை. இந்த கூட்டணி ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லா தடைகளையும் உடைச்சு காலி பண்ணுங்க அப்படின்னு மேலேருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் இதை பார்ப்பதை தவிர்த்திருக்காங்க. அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கப்படலை. அதில் விரக்தியாகி எடுத்த உடனே, நேற்று வரைக்கும் நண்பனாக இருந்திருப்பான், இன்னைக்கு காலையில் சண்டை போட்ட உடனே, போன மாதம் உனக்கு அக்கௌண்ட்டில் 10,000 பணம் போட்டிருக்கேன், கொஞ்சம் செலவுக்கு டைட்டாக இருக்குது, பணத்தை போட்டு விடு அப்படிமா. என்னடா நேத்தான் சம்பளம் வாங்கினேன், புதுக்குள்ள டைட்டா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் டைட் இருக்குது, எங்கள் அப்பா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணும், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத, தப்பாக தானே எடுத்துக்க முடியும் அப்படின்னு பணத்தை கேட்பாங்க. சண்டைன்னு வந்துட்டா அப்புறம் பழச பழம் சொல்லி காட்டுவாங்க, குத்தி காட்டுவாங்க. அவன் பெரிய குடிகார பையன், தம் அடிப்பான், தண்ணி அடிப்பான், அவங்க கூட போய் எவனா சேருவானா அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி 3 வருஷமாக கூட்டில் இருக்கும்போது எதுவுமே விமர்சனம் பண்ணாமல் மோடி சந்திக்கல, சந்திக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு அடுத்த நொடியே தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தர மறுக்கிறது, இதனால் தமிழ்நாட்டின் கல்வி உரிமை பாதிக்கப்படுகிறது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அறிக்கை வெளிவருது. போடுற அறிக்கையை போடுறா, டெஸ்ட் வைடா அவனுக்கு, டெஸ்ட் வை, பூட்டக்கல்ல பூவாதவங்க பாயிலெல்லாம் பளபளன்னு இருக்கு, டெஸ்ட் வைடா அப்படின்னு போல வடிவேலு அது மாதிரி டெஸ்ட் வச்சிருக்காங்க. அறிக்கையை போட்டும் ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. நீ அறிக்கை போட்டுக்கோ, நீ வந்து குட்டிக்காரன் கூட அடிச்சுக்கோ, நான் உன்னை கூப்பிட மாட்டேன்னு சொல்லி தெளிவாக இருந்த உடனே இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிலேருந்து விலகுறோம், விஜய் தம்பிக்கிட்ட போகலாமான்னு ரூட்டு கேளுங்க அப்படின்னு இருக்காங்க. அவங்க இவங்களை சேர்க்கிறதா வேணாமா, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சேர்த்தா நம்மளையும் சேர்த்து அடிப்பாங்களே அப்படிங்கிற பயத்தில் அவர் இருக்கார். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தவர் அவரும் வரலன்னா வேற எவரு தான் வருவாங்க, கொஞ்சம் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சேர்க்க போகிறாங்களா சேரலையா அப்படிங்கிறத பொறுத்து பக்கம். ஒரு சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சுவாரஸ்யமாக மாறும். அது அப்புறம் அடுத்தது நம்ம பேசலாம். இப்போதைக்கு பிஜேபி கூட்டணியில் நான் இல்லை, வெளியே போட அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் வெளியேறிட்டேன், நாங்களே வெளியேறிட்டோம் அப்படின்னு ரொம்ப டீசெண்டா வெளியே வந்திருக்காரு மரியாதைக்குரிய ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள். இது ஒரு பக்கம் அப்படின்னா, திருப்புவனம் அஜித்குமாருடைய காவல் நிலைய மரணத்துடைய வடு இன்னும் ஆறல, அதற்கு இன்னும் சரியான தீர்வு கிடைக்கல. 24 பேர் இந்த ஆட்சியில மட்டும் காவல் நிலைய மரணங்களால இறந்துருக்கான்னு சொல்லி நம்ம குற்றம் சாட்டுறோம். திருப்புவனத்துல அஜித்குமார்னா திருப்பூர்ல மாரிமுத்து. திருப்பூர் பக்கம் உடுமலைப்பேட்டை பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்துல மேல் குருமலை அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பழங்குடி கிராமத்தை சார்ந்த மாரிமுத்து 48 வயது மதிக்கத்தக்க நபர். அவரு கேரளால இந்த பக்கம்னு சொல்லி மாறி மாறி அவங்க குடும்பம் இருக்கு. அவர் கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கில் அவர் சிக்க வைக்கப்படுறாரு. மேல் குருமலையில ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வனத்துறை இவர் மேல கஞ்சா கடத்தியதாக ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணி அந்த வழக்கில் அவர் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு கடந்த 29ஆம் தேதி வந்திருக்கு. அப்போ அவர் வந்து திருப்பூர்ல அந்த இறுதி தீர்ப்புல வந்து கஞ்சா கடத்தியதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, இது ஒரு பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அவரை வந்து விடுதலை செய்கிறது. விடுதலை செஞ்ச பிறகு அவர் நீதிமன்றம் வந்துட்டு கேரளாவுக்கு திரும்பிட்டு இருந்திருக்காரு பேருந்துல. திடீர்னு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வனத்துறை அதிகாரிகள் அந்த பஸ்ஸை மறிக்கிறாங்க. மறித்து மாரிமுத்துவை கீழே இறக்கி கூட்டு போயிருக்காங்க. என்னன்னு கேட்டா சிறுத்தை பல்லை அவர் வந்து கடத்தினாரு அப்படின்னு ஒரு புதிய வழக்கை அவர் மேல பதிவு பண்ணி விசாரணை கூட்டு போயிருக்காங்க. விசாரணை கொண்டு போனதுல நேற்று காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய கழிவறையில தூக்கில் தொங்கியவாறு, அதாவது அவர் கெட்டின சாரம் இருக்குல்ல லுங்கி, அதுலேயே வந்து அவர் வந்து தூக்கில தொங்கின மாதிரி இறந்து போயிட்டார் தூக்கில தொங்கி அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. குடும்பத்தார் என்ன சொல்றாங்கன்னா, இரவு முழுக்க அவரை வந்து சித்திரவதை பண்ணி இந்த பொய் வழக்கை ஒத்துக்க சொல்லி, ஏன்னா இந்த வனத்துறையை பொறுத்தவரை நிறைய வழக்குகள் பதிவு செய்யணும். எப்படி நமக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு ஒரு மாதம் ஒரு வழக்கு, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வழக்குகள் வந்து பதிவு பண்ணணும், டாஸ்மாக்கில் வழக்கு போடணும் அப்படி ஒரு வழக்கு வச்சிருப்பாங்க. இல்லை ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க, கள்ளச்சாராய வழக்கு, சாராய வழக்கு, இப்படி மணல் கடத்தல் வழக்கு, ஏதாவது அப்பாவி சப்ராணி மேலே போட்டுக்குவாங்க. அவன் லாரியில் கடத்தி போயிட்டு இருப்பான் பெரிய டாரஸில், மாட்டு வண்டி மேலே 4 வழக்கு போடுவாங்க, அதுவும் அப்பாவி மேலே போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி புலிப்பல் கடத்தினா, சிறுத்தை பல் கடத்தினா, கரடி முடியை கடத்தினா, குரங்கோட குதிங்கால கடத்தினா அப்படின்னு சொல்லி ஏதாவது வழக்கை போட்டு 4 அப்பாவிகளை, அதுவும் பழங்குடியின மக்களை, இருளர்களை, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்களை வந்து சிறைப்படுத்துவாங்க, கேட்க நாதியற்ற மக்களை சிறைப்படுத்துவாங்க. அப்படித்தான் இந்த மாரிமுத்துவையும் சிறைப்படுத்திருக்காங்க. இரவு முழுக்க இந்த பொய் வழக்கை ஏத்துக்க சொல்லி ஒத்துக்க சொல்லி அடிச்சதுல அவர் இறந்து போயிருக்காரு. இவங்க இப்போ தற்கொலை நாடகம் போட்டு ஏமாத்த பார்க்கறாங்க. இது நீதி வேணும், சிபிஐ விசாரணை அமைக்கும் சொல்லி அந்த குடும்பத்தார் சொல்லியிருக்காங்க. ஜெய்பீம் படம் பார்த்துட்டு நான் கண்ணீர் வடிச்சேன், கதறி அழுதேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மாநிலத்தில் தொடர்ச்சியாக காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அஜித்குமார் மரண வழக்கு தமிழ்நாடு முழுக்க உலுக்கி போட்டது. அதனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு படிப்பவர்கள் அத்தனை பேரையும் கண்ணீர் ஆழ்த்தியது. திமுகவுடைய முதலமைச்சர் நேரடியாக போனை போட்டு சாரிமா நடந்தது நடந்துருச்சு, நான் பணம் தர்றேன், வேலை தர்றேன், நான் எல்லாம் தரேன்னு சொல்லிட்டாரு. இவரை மாதிரி ஒரு முதலமைச்சர் உண்டான்னு எல்லாரும் உருட்டு உருட்டு உருட்டினா உருட்டி ஒரு மாசம் கூட ஆகலை, மீண்டும் திருப்பூர்ல மாரிமுத்து இறந்துக்காரு. இப்பொழுது திமுக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்ல போறாரு?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.